اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒரு வீட்டில் ஒருவர் இறந்துவிட்டால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் 3 நாட்கள் மட்டும்தான் துக்கம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் ஒரு கணவன் இறந்துவிட்டால் அவருடைய மனைவி உயிரோடு இருப்பாளேயானால் அவள் மாத்திரம் 4 மாதங்கள் 10 நாட்கள் துக்கம் கடைபிடிக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் இத்தா என்று சொல்லுகிறது. ஒரு கணவன் தன் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டால் 3 மாதவிடாய் காலங்கள் அவள் இத்தா துக்கம் கடைபிடிக்க வேண்டும். மாதவிடாய் நின்ற பெண்கள், அதே நேரத்தில் மாதவிடாயி வராத பெண்கள், அவர்கள் விவாகரத்து செய்யப்பட்டு விட்டால் 3 மாதங்கள் அவர்கள் துக்கம் கடைபிடிக்க வேண்டும். கணவன் இறந்து விட்டாலோ அல்லது கணவன் விவாகரத்து செய்து விட்டாலோ அந்த பெண் கர்ப்பமாக இருப்பாளேயானால் குழந்தையை பெற்றெடுக்கின்ற வரையிலும் அவள் இத்தா இருக்க வேண்டும், துக்கம் கடைபிடிக்க வேண்டும். கணவன் இறந்த மறு வினாடி அல்லது கணவன் விவாகரத்து செய்துவிட்ட மறு வினாடி குழந்தை பிறந்து விட்டால் அவளுடைய இத்தா முடிந்துவிடும் என்பதையும் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். இதை கடைபிடித்து வாழ்வது ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களுக்கும் அமானிதம், கட்டாய கடமை என்பதாக இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது.
கணவன் இறந்த மறு வினாடியே, விவாகரத்து செய்த மறு வினாடியே இத்தாவுடைய காலம் ஆரம்பமாகிவிடும். 3 நாட்கள் கழித்து, ஒரு வாரம் கழித்து, 40 நாட்கள் கழித்து இத்தா இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு சமுதாயத்திலே ஒரு சில இடங்களில் அந்த பழக்கம் நடைமுறையில் இருந்து வருகிறது. அதுவெல்லாம் அமானிதத்திற்கு மாற்றமான காரியங்கள். இன்னும் சில பெண்கள் எண்ணி 40 நாள் மட்டும்தான் அவர்கள் இத்தா இருக்கிறார்கள், துக்கம் கடைபிடிக்கிறார்கள். இதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சில இடங்கள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, கணவன் இறந்து அல்லது கணவன் விவாகரத்து செய்து 3 தினங்கள் கழித்தோ ஒரு வாரம் கழித்தோ சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை நாங்கள் இத்தாவில் இருக்க வைக்கப் போகிறோம், அதற்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துகிறார்கள். இத்தா வைக்க போறோம், இந்த பெண்ணை இத்தா வைக்க போறோம், எல்லாரும் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு பெண்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கிறார்கள். அழைப்பு கொடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏற்கனவே கணவனை இழந்த பெண்கள் இருப்பார்கள் அல்லவா, விதவை பெண்கள், அந்த பெண்கள் தான் இந்த கணவனை இழந்த அந்த பெண்ணை இத்தாவில் அமர வைக்கிறார்கள். அதற்கு ஒரு நிகழ்ச்சியே நடத்துகிறார்கள். என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு பட்டாடைகளை அணிந்து நகை நட்டுகள் எல்லாம் போட்டு தலை நிறைய பூக்களை வைத்து கடைசியில நிகழ்ச்சி ஆரம்பம். நீ தான் புருஷனை இழந்துட்டிய, உனக்கு என்னத்துக்கு பூ, பூவெல்லாம் புடுங்கி தூர போடுறது. நீ தான் புருஷனை இழந்துட்டிய, உனக்கு ஏன் நகை, நகையெல்லாம் கலட்டுவது. நீ தான் புருஷனை இழந்துட்டிய, உனக்கு என்னத்துக்கு பட்டு புடவை, பட்டு புடவையை உரிவது. கடைசியில என்ன செய்வாங்கன்னா, தலைவரி கோலமாக அந்த பெண்ணை சித்திரவதைப்படுத்தி வெள்ளாடை அணிந்து வீட்டின் ஒரு மூலையிலே உட்கார வைத்து விடுவார்கள். நீ வெளியே வரக்கூடாது, எந்த ஆண்களையும் நீ பார்ப்பது கூடாது, குளிக்க கூடாது, தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது கூடாது, சூரியனை பார்க்கக்கூடாது என்றெல்லாம் மார்க்கத்தில் எழுதப்படாத சட்டங்களை பழைய விதவைகள் இந்த புது விதவை பெண்ணுக்கு கட்டளையாக இடுவார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்தில் இருக்கிறதா? குரானில் இருக்கிறதா? ஹதீஸில் இருக்கிறதா? சஹாபாக்கள் சொல்லி இருக்கிறார்களா? கண்ணியமான இமாம்கள் சொல்லி இருக்கிறார்களா? மார்க்கத்தில் இல்லாத சட்டங்களை எல்லாம் இன்னைக்கு சமுதாயத்துல அதுதான் மார்க்கம் என்று எண்ணிக்கொண்டு தலைக்கு மேலால் அவைகளை தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். இந்த விதவை பெண்கள் இருக்கிறாங்களே, திருமணம் போன்ற காரியங்களுக்கு அவர்களை வருவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். விதவை பெண்களை பார்ப்பது கெட்ட சகுனம் என்று எண்ணுகிறார்கள். இது எண்ணுவது யார்? அதே பெண்கள் சமுதாயம்தான். நாளைக்கு நாமளும் விதவையாக்கப்படுவோமே அப்படிங்கிற எண்ணம் துளியும் அவர்களின் உள்ளத்தில் கிடையாது. வெந்த புண்ல வேலை பாய்ச்சுற மாதிரி இந்த காரியங்கள் ஒவ்வொன்றும் அரங்கேறிக் கொண்டேதான் இருக்கும். திருமணம் போன்ற காரியங்களிலே விதவை பெண்கள் வருவார்களேயானால் அடிக்காத குறையாக அவர்களை துரத்தி விடக்கூடிய இடங்களையும் இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ரோட்டில் நடந்து செல்லும் பொழுது எதிர் திசையிலே விதவைகள் வருவார்களேயானால் நாம நல்ல காரியத்துக்கு போகும்போது விதவை எதிர்த்தாப்புல வாரால அப்படின்னு சொல்லி இவர்கள் வீட்டிற்குள்ளால் சென்று ஒரு டம்ளர்ல தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அந்த விதவைகள் கடந்து சென்ற பின்னால் வெளியேறக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்று வருவதையும் பார்த்து வருகின்றோம். விதவைகளை பார்த்தால் காரியம் உருப்படாது என்பது உண்மையாக இருக்குமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் திருமணமே ஒரு விதவையோடு தானே நடைபெற்றது. 2 முறைகள் விதவையாக்கப்பட்ட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைத்தானே மூன்றாவது தடவையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய 11 மனைவிமார்கள்ல 10 மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர மற்ற 10 மனைவிமார்கள் விதவைகள் தானே. பெருமானாருடைய வாழ்க்கையில ஏதாவது சோதனைகள் ஏற்பட்டதா? தோல்விகள் ஏற்பட்டதா? கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்பட்டதா? அவர்களின் காரியங்கள் தோற்று போனதா? சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கொடுமையிலும் கொடுமை, விதவை பெண்கள், இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் சூரிய ஒளியை கூட பார்க்கக்கூடாது என்று இன்றைக்கும் எழுதப்படாத ஒரு சட்டம் பெண்களால் அரங்கேற்றப்படுகிறது. இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் குளிப்பது கூடாது. இத்தாவுடைய காலம் முடிகிற வரையிலும் 3 மாதவிடாய் காலங்களோ அல்லது கணவனை இழந்த பெண்கள் 4 மாதங்கள் 10 நாட்களோ குளிப்பது கூடாது. தலைக்கு குளிப்பது கூடாது. தலையில் எண்ணெய் தேய்ப்பது கூடாது. வெள்ளை ஆடை மட்டும்தான் அணிய வேண்டும். எந்த ஆண்களையும் பார்ப்பது கூடாது என்றெல்லாம் அவர்கள் சட்டங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மாற்று சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் கூட பார்ப்பது கூடாது என்று சொல்கிறார்கள். பக்கத்து வீட்டில் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த அம்மாவுடைய புருஷன் இறந்திருப்பாரு, கணவர் இறந்திருப்பாரு. அந்த அம்மா இத்தால இருக்கும். பக்கத்து வீட்டுக்கார சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இத்தா இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்ப்பதற்கு வருவார்களேயானால் நீங்கள் எல்லாம் பார்க்கக்கூடாது, ஹிந்து பெண்கள் வந்து பார்ப்பது கூடாது, கிறிஸ்தவ பெண்கள் வந்து பார்ப்பது கூடாது என்றெல்லாம் அவர்களை துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். பெண்களை பெண்கள் யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம், அதில் தவறே கிடையாது. இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? கர்ப்பிணிகள், அவர்கள் முஸ்லிம்களோ முஸ்லிம்கள் அல்லாதவர்களோ, அந்த கர்ப்பிணி பெண்களை கூட பார்ப்பதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இத்தா இருக்கக்கூடிய பெண்களை பார்ப்பதற்கு கர்ப்பிணி பெண்களுக்கு கூட அனுமதி கிடையாது. ஏன் என்று சொன்னால், வயிற்றில் வளருவது ஆண் குழந்தையாக இருந்தால் அது என்ன எட்டி பார்க்க போகுதா? குழந்தை தானே, குழந்தை பார்த்தால் என்ன? இத்தா இருக்கக்கூடிய பெண்ணை யார் பார்க்கலாம், யார் பார்ப்பது கூடாது, மார்க்கம் தெளிவான ஒரு விளக்கத்தை தருகிறது. எந்த ஆண்களை நிரந்தரமாக அந்த இத்தா இருக்கக்கூடிய பெண் திருமணம் செய்வதற்கு தடையோ அப்படிப்பட்ட ஆண்கள் எல்லாம் இத்தா இருக்கக்கூடிய பெண்ணை தாராளமாக பார்க்கலாம். இத்தா இருக்கக்கூடிய பெண்ணுக்கு பிறந்த மகன் தாயை திருமணம் செய்ய முடியுமா? அவன் தாராளமாக பார்க்கலாம். இத்தா இருக்கக்கூடிய பெண்ணோடு பிறந்த அண்ணன் தம்பி தாராளமாக பார்க்கலாம். அதே நேரத்தில் தாய் மாமன் தாராளமாக பார்க்கலாம். அந்த பெண்ணுடைய தந்தையின் கூட பிறந்த அண்ணன் தம்பி, பெரியத்தா சின்னத்தா தாராளமாக பார்க்கலாம். பேரப்பிள்ளைகள் தாராளமாக பார்க்கலாம். இவர்களெல்லாம் அந்த பெண்களை திருமணம் செய்ய முடியாது. இவர்களையும் பார்ப்பதற்கு அனுமதி இல்லாமல் அந்த பெண்ணை ஒரு இருட்டறையில் அடைத்து வைத்து உணவை கூட ஒரு தட்டில் வச்சு அப்படி தட்டி விட்டுருவாங்க. ஏன்னா சூரிய வெளிச்சம் பற்றக்கூடாது என்பதற்காக. பெரிய கொடுமை. கணவனை இழந்த கொடுமையை விட அந்த பெண்கள் இத்தா இருக்கின்ற கொடுமைதான் பயங்கரமான கொடுமையாக இருக்கும் என்பதையும் இன்றைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். கணவனை இழந்த துக்கம் ஒரு பக்கம், இவர்கள் கொடுக்கின்ற வேதனை ஒரு பக்கம். இதுவெல்லாம் குர்ஆன் ஹதீஸிற்கு மாற்றமான செய்திகள், செயல்கள். குர்ஆன் ஹதீஸில் கூறப்பட்டதற்கு மாற்றமாக நடந்தால் எப்படி அது அமானிதத்திற்கு மோசடி செய்வதற்கு அர்த்தமோ அதுபோன்றுதான் மார்க்கம் சொல்லாத ஒரு சட்டத்தை அந்த பெண்கள் மீது திணிப்பதும் ஒரு அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடி என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இத்தா இருக்கக்கூடிய பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் காலம் முழுவதும் வெள்ளை ஆடைதான் அணிய வேண்டுமா? பல நிறங்களை கொண்ட ஆடைகளை அணியக்கூடாதா? போன்ற கேள்விகளுக்கெல்லாம் இஸ்லாம் தெளிவான பதிலை சொல்லும். இத்தா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் தங்களை அளவுக்கு அதிகமாக அலங்காரம் செய்வதுதான் கூட, திருமணம் செய்வதும் கூட. இத்தாவுடைய காலம் வரையிலும் ஒரு பெண் தலையில் பூச்சூடுவது கூட. கண்கள்ல நோய் வந்தா சுருமா போட்டுக்கலாம், தப்பே கிடையாது, மார்க்கம் அனுமதிக்கிறது. இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் நகைகளை அள்ளி போடுவது கூடாது, தன்னை அதிகமாக அலங்கரிப்பது கூடாது என்றுதான் மார்க்கம் சொல்கிறது. இதையெல்லாம் பேணி வாழ்வது ஒவ்வொரு பெண்கள் மீதும் கட்டாய கடமை, அமானிதம் என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இத்தா இருக்கக்கூடிய பெண்கள் எப்படிப்பட்ட ஆடை அணியலாம், என்னென்ன காரியங்களை செய்யலாம் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.